Welcome to Food Lab. இன்றைக்கி நம்ம இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் 1 கிலோ நண்டு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கால் நுனி எல்லாம் வெட்டி எடுத்துருங்க. கூடவே இந்த கொடுக்குலையும் ஓரங்களெல்லாம் வெட்டி உள்ளேயும் கொஞ்சம் உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு நண்டில் நல்லா பிடிக்கும். 1 கிலோ நண்டுக்கு அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். மொத்தம் 6 மீடியம் சைஸ் வெங்காயம் இருக்குது. இதை நல்லா தின்னாக வெட்டி எடுத்துக்கலாம். அடுத்து தக்காளி ஒரு 400 கிராம் எடுத்திருக்கேன். 6 வெங்காயத்துக்கு 5 மீடியம் சைஸ் தக்காளி கரெக்டாக இருக்கும். இதையும் நல்லா தின்னாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து இஞ்சியும் பூண்டும் சம அளவில் எடுத்து இடிச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதை விட இப்படி இடித்து சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இனி குழம்பு தாளிச்சிடலாம். அதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்து கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இடித்து வச்சிருக்க இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து வெட்டி வச்சிருக்க தக்காளியை சேர்த்து நல்லா மசிய வேக விடுங்க. இப்போ இதில் நண்டை சேர்த்துக்கலாம். நண்டை சேர்த்ததும் அந்த தொக்கில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நண்டை 3 நிமிஷம் லிட்டு போட்டு வேக விடுங்க. இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டு போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 to 8 நிமிஷம் குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க.
இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் செக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பராக ஒரு நண்டு குழம்பு ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and subscribe to our channel.